கூட்டல். அதுவிக்கு என்ன நம்பர் அது?
சார் சார் நான்கு.
நான்கு. ஆ, எடுங்க.
ஒன்று ஒன்று இரண்டு மூன்று நான்கு.
சத்தமாக எண்ணி எடுங்க. நாலு. நாலு கல்ல என்ன பண்ணுவீங்கண்ணா?
தண்ணியை வச்சுக்கணும்.
வச்சுக்கணும். அடுத்தது, அடுத்து என்ன நம்பர் இருக்கு பாரு.
சார் ஐந்து.
ஐந்து. ஐந்து எடுங்க.
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஏழு ஐந்து.
ஐந்து வைங்க. ரெண்டையும் என்ன பண்ணணும்?
சார் சேர்க்கணும்.
ஆ, சேர்த்துங்க. இப்போ எண்ணுங்க.
ஒன்று இரண்டு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது.
பென்சிலை வச்சுட்டு கையில் எண்ணுங்க. எத்தனை?
சார் ஒன்பது.
ஒன்பது. ஒன்பது போடுங்க பார்ப்போம். விட என்ன வருது?
ஒன்பது.
சைந்தன் கூட்டல் போடுங்க. என்ன கணக்கு? ஃபஸ்ட்டு மேலே என்ன நம்பர் இருக்குது?
ஒன்றுங்க சார்.
ஒன்று. ஆ, எடுங்க.
ஒன்று
ஆ, கீழே என்ன நம்பர் இருக்குது?
மூன்றுங்க சார்.
மூன்று. மூன்று எடுங்க.
ஒன்று இரண்டு மூன்று.
மூன்று எடுத்தாச்சா? இப்போ ரெண்டையும் என்ன பண்ணணும்?
சேர்க்கணும்.
Very good.
ஒன்று இரண்டு மூன்று நான்கு.
அப்போ எவ்வளோ வருது மொத்தம்? கூட்டல் எவ்வளோ வருது? ஒன்றையும் மூன்றையும் கூட்டினா எவ்வளவு?
நான்கு.
நான்கு. போடுங்க.
பதினொன்று பன்னெண்டு பதிமூணு.
Very good, super.